இப்போ நம்ம பகுதியில் பாருங்க, அதிகமான சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய பகுதி குற்றாலம் பகுதி. அந்த குற்றாலம் பகுதியில் பல ஊர்கள்லேருந்து வெகு தூரமான பயணங்கள் பயணித்து இங்க வந்திருக்காங்க. அந்த மக்கள் வந்து பார்த்தா திடீர் வெள்ளத்தால் வந்து சென்ற வருடமும் இந்த வருடமும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அரசு சார்பில் பல செய்திகள் நிறுவனத்தில் சொன்னாலும் கூட மலைப்பகுதியில் இந்த நேரத்தில் வெள்ளம் வருது, வெள்ளப்பெருக்கு வருது என கணிக்கக்கூடிய அந்த மலைப்பகுதியுடைய கணிக்கக்கூடிய கருவியை பொருத்தி விட்டால் இங்க தண்ணி எவ்வளவு வருதோ அதை கணிச்சு மக்களுக்கு முன்னேற்பாடாக செஞ்சு குளிக்கிற மக்களை மாவட்ட நிர்வாகம் அதை பாதுகாப்பா பயணம் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மலைப்பகுதிக்கு மேலே அணைக்கட்டி தண்ணியை, வெள்ளத்தால் வரக்கூடிய தண்ணியை இந்த விவசாய மக்களுக்கு பயன்படுத்தும் வகையில பயன்படுத்தி சுற்றுலா பயணிகளுக்கு முறையான செஞ்ச மாவட்ட நிர்வாகம் நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு போன வருடமும் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, இந்த வருடமும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. சரியான செய்தி நிறுவனங்களும் மத்திய அரசு மாநில அரசுகள் மூலமாக குறுஞ்செய்தி மூலமாக பல்வேறு கைபேசிகளுக்கு ரெட் அலர்ட் என்று வெள்ளம் வருவதாக அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. அந்த அறிவிப்பு செஞ்சிருக்கிற பொதுமக்களை எங்களுடைய மாவட்ட நிர்வாகம் குளிக்காம அதை தடை பண்ணியிருக்கலாம். அப்படி தடை பண்ணியிருந்தால் உயிரை காப்பாற்றிருக்கலாம். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட பிறகு இப்படி ஒரு ஏற்பாடு செய்வது அது ஒரு தவறான முன்னுதாரணமா இருக்கும். அதனால் பொதுமக்கள் அனைவரும் வந்த பொதுமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முன் ஏற்பாடு குற்றாலம் சுற்றுலா பகுதிகளில் அதிகமா தேவை. அது அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு முன் ஏற்பாடு கருவிகளை மலைப்பகுதியில பொறுத்தவரை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.